2024 T20 உலகக்கோப்பை தொடரில் குரூப் ஏ பிரிவில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த இரண்டு அணிகளில் இந்திய அணி நிச்சயம் அடுத்த சுற்றான சூப்பர் 8க்கு முன்னேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அணி இதுவரை அயர்லாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளை வீழ்த்தியுள்ளது. அடுத்து அமெரிக்கா மற்றும் கனடா அணிகளுக்கு எதிராக விளையாட உள்ளது. அந்த இரண்டு போட்டிகளிலும் இந்தியா வெல்ல அதிக வாய்ப்புள்ளது. ஆனால் பாகிஸ்தான் அணி சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகளை நம்பியே பாகிஸ்தான் அணி உள்ளது. பாகிஸ்தான் அணி இதுவரை அமெரிக்கா மற்றும் இந்திய அணிகளிடம் தோல்வி அடைந்துள்ளது. கனடா அணிக்கு எதிராக நேற்று ஆடிய போட்டியில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆனால் அந்த போட்டியில் 107 ரன்கள் என்ற எளிய இலக்கை 18வது ஓவரில் தான் பாகிஸ்தான் அணி எட்டியிருந்தது. அதனால் அதிக நெட் ரன் ரேட் வாய்ப்பை இழந்தது பாகிஸ்தான் அணி. அடுத்து அயர்லாந்து அணிக்கு எதிராக பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றால் கூட சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறுவது கடினம்தான். அதுக்கு முக்கிய காரணம் குரூப் ஏ பிரிவில் தற்போது இந்தியா மற்றும் அமெரிக்கா அணிகள் 2 போட்டிகளில் 2 வெற்றிகள் உடன் 4 புள்ளிகள் பெற்று முதல் 2 இடங்களில் உள்ளன. பாகிஸ்தான் அணி 3 போட்டிகளில் ஆடி 1 வெற்றி மட்டும் 2 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. கனடா அணியும் 3 போட்டிகளில் 1 வெற்றி பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது. இதில் கனடா அணி அடுத்து இந்தியாவுடன் விளையாட வேண்டும் என்பதால் அந்த அணி அதில் வென்று சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறுவது கடினம். அதே சமயம் பாகிஸ்தான் அணி அயர்லாந்து அணியை வீழ்த்தி 4 புள்ளிகள் பெற்றாலும் அமெரிக்காவை விட அதிக நெட் ரன் ரேட் பெற வேண்டும். மேலும் அமெரிக்க அணி அடுத்து இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகளை சந்திக்க உள்ளது. இதில் இந்திய அணியிடம் தோல்வியடைந்தாலும் அயர்லாந்து அணியை வீழ்த்தினால் அந்த அணி சூப்பர் 8 சுற்றுக்கு மிக எளிதாக முன்னேறிவிடும். தற்போது பாகிஸ்தான் அணி சூப்பர் 8க்கு முன்னேற வேண்டுமானால் இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகள் அமெரிக்காவை வீழ்த்தினால் மட்டுமே அது சாத்தியம். அதிலும் முக்கியமான ஒரு விஷயம் நடக்க வேண்டும். இந்தியா மற்றும் அமெரிக்கா மோதும் போட்டியில் இந்தியா அணி மிகப்பெரிய ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். ஒருவேளை இந்திய அணி இரண்டாவதாக பேட்டிங் செய்தால் அதிக பந்துகள் மீதம் இருக்கும் வகையில் சேசிங் செய்து முடிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.